திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமக்கு தெரிந்த ஒரு காரியம். கடந்த இரண்டு கட்ட தேர்தலிலும் கர்த்தருடைய ஆளுகை இருந்தது. கர்த்தர் கிருபையாக மகிமையாக நடத்தி கொடுத்தார். இப்பொழுது மூன்றாம் கட்ட தேர்தல் இன்றைய தினத்திலே மே ஏழாம் தேதி நடைபெற இருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே ஆரம்பிக்க இருக்கிற இந்த தேர்தலை முற்றிலும் கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். இந்த மூன்றாம் கட்ட தேர்தலிலே கர்த்தருடைய ஆளுகை வரும்படியாக தேர்தல் நடைபெறுகிற எல்லா வாக்குச்சாவடிகளிலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டு கர்த்தருடைய ஆளுகைக்குட்படுத்தி ஜெபிக்க போகிறோம். எல்லா வாக்கு இயந்திரங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை இருக்கும்படியாக எந்த முறைகேடுகளும் நடைபெறாதிருக்க மட்டுமல்ல, தேர்தலில் வாக்களிக்க வருகிறவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தையும் நல்ல பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டும். கடந்த நாட்களிலே கேரளாவிலே அதிகப்படியான வெப்பநிலை தாக்கத்தினாலே சுமார் பத்திற்கும் அதிகமான பேர் உயிரிழந்து போனார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியானது. ஆகவே தேர்தலில் வாக்களிக்க வருகிறவர்கள் இந்த வெப்பத்தின் தாக்கத்தினால் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்க போகிறோம். சுமார் தொண்ணூத்தி மூன்று தொகுதிகளில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலுக்காக நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். தேர்தலுக்கு விரோதமாக செய்யப்படுகிற மாந்திரிக கிரிகள், பில்லிசூனிய கிரிகள், யாகத்தின் கிரிகள் அழிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு தவறான செய்திகள், வாக்குறுதிகள், இன்னும் பண பரிவர்த்தனை, பரிசு பொருட்கள் மூலமாக மக்களுடைய சிந்தனை திசை திருப்பப்படக்கூடாது. ஆண்டவர் தாமே இந்த ஏழு கட்ட தேர்தலிலும் தேவ திட்டம் நிறைவேற கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து பலவான்களை ஆசனங்களில் இருந்து தள்ளி தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவன். கர்த்தருக்கு சித்தமானவர்கள் இந்த தேர்தலிலே ஆட்சியாளர்களாக பொறுப்பேற்க, தேசத்தை நீதியோடும் நியாயத்தோடும் நடத்த கர்த்தர் ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு வேட்பாளர்கள் இந்த மூன்றாம் கட்ட தேர்தலில் களம் இறங்குகிறார்கள். ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இப்பொழுதும் அந்த தொகுதிகளின் பெயரை வாசிக்கிறேன். அசாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கர்நாடகம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், டாமன் அண்ட் டையூ, ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஆகவே இந்த தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்பொழுதும் எல்லாரும் இணைந்து இந்த காரியத்திற்காக நாம் கருத்தாக நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள், இந்த மே ஏழாம் தேதி இன்று நடைபெறுகின்ற மூன்றாம் கட்ட தேர்தலை கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் தாமே ஆண்டவரே உமக்கு சித்தமானவர்கள் இந்த தொண்ணூத்தி மூன்று தொகுதிகளிலும் உமக்கு சித்தமான வேட்பாளர்கள் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா வாக்குச்சாவடிகள் வாக்கு எந்திரங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். இந்த தேர்தலில் எந்த முறைகேடுகள் நடைபெறாதபடி ஆண்டவர் தேவ ஆவியானவர் பொறுப்பெடுப்பீராக. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன், பலவான்களை ஆசனங்களை தள்ளி தாழ்மை உள்ளவர்கள் உயர்த்துகிற தேவன், உமக்கு சித்தமானவர்கள் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தேர்தலுக்கு எதிராக செய்யப்படுகிற மாந்திரிக கிரிகள், பில்லிசூனிய கிரிகள், யாகத்தின் கிரிகள், சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும். தேவ ஆளுகை வரட்டும். தேவனே நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த தேர்தலிலே உங்க நீதி வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா வேட்பாளர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பிட்டு ஜெபிக்கிறோம். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தோரு வேட்பாளர்கள் இதிலே போட்டியிடுகிறார்கள். அவர்களை உங்க கரத்தில் ஒப்பிட்டு ஜெபிக்கிறோம். தேர்தலிலே எந்த அசம்பாவிதம் வன்முறை நேரிடாதபடி சமாதான சூழ்நிலையிலே தேர்தல் நடைபெற கிருபை தாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஞானத்தின் நாவினால் நிரப்புங்க, பாதுகாத்துருங்க, இரத்த கொட்டைகளை மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். டாடி, முற்றிலும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நிச்சயம் நல்ல ஒரு ஆசீர்வாதமான பதிலை தருவார். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.